ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். நம்மளது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கிரக பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆங்கில புத்தாண்டு பலன், ஒரு வருட பலன் எப்படி இருக்க போகுது. இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னாக்க மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. என்னென்ன கிரக பெயர்ச்சிகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, ராகு கேதுக்களோட பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படிங்கிற மூன்று பெயர்ச்சிகள் வருது. அதுலேயும் முக்கியமாக சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்க எந்த பெயர்ச்சி பலன்கள் இவங்களுக்கு மிகவும் உகந்த வகையில் ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இப்போ பார்க்கையில் சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசி தாங்க சிம்ம ராசி. சிம்ம ராசினா எதையும் ஒரு துணிச்சல், தைரியமாக செயல்படக்கூடியவர்கள், நிதானமாக செயல்படக்கூடியவர்கள். ஆமாம், அதுலேயும் அரசியல் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப முக்கியத்துவம் வைக்கக்கூடியவங்க. பதவி அப்படிங்கிற ஒரு விஷயம் இவங்களுக்கு எப்போதுமே தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படி உண்டு. பொதுஜன தொடர்பு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இருக்கும். பொதுஜன தொடர்பு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அந்த வகையில் பார்க்கையில் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இப்போ இது நாள் வரையும் உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துல இருந்து வந்த கேது பகவான் இப்போ உங்களுடைய ராசியிலேயே வந்து அமர்றாரு. அப்போ கேது அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க ஆன்மீகம், ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சொந்தக்காரராக இருக்கிறாரு. அவர் ராசியில வந்து அமர்றையில் உங்களுக்கு ஒரு பலம் அப்படிங்கிறது கூடுதலாக கிடைக்குது. கேதுங்கிறது எல்லா கிரகத்தையும் விட ரொம்ப பலம் வாய்ந்தவராக இருக்கிறார். அவர் உங்கள் ராசியில் வந்து அமரையில் உங்களுக்கு கூடுதல் பலம் தான் கிடைக்குது. கூடுதலான ஒரு பலம் அப்படிங்கிறது கிடைக்குது. ஆனால் இந்த பலம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முழுக்க முழுக்க ஆன்மீகத்தோடு தொடர்புல இருக்கையில் உங்களுக்கு கூடுதல் பலம் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ கோவில்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆமாம், இது சார்ந்த தொடர்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். இருந்துச்சு அப்படின்னா மனோபலமும் சரி, உங்களோட உடல் பலமும் சரி, நீங்கள் எடுக்கிற முடிவுகளும் சரி, ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் மாறி இருக்கு. இது நாள் வரையும் ஏழாம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் ஆட்சி பெற்று இருந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தார். சனி சூரியன் ஆகலை. ஆமாம், வீட்டில் உங்களுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுகள் சிக்கல் இருந்துச்சு. அது இல்லாமல் அக்கம் பக்கம் உறவுகள் சிக்கல், கொடுத்த கடனை திருப்பி கொடுக்க முடியல, வாக்குகள் மாறுனது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்துருச்சு. ஆமாம், செல்வாக்கு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, மதிப்பு மரியாதை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணவங்க உண்டு. பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ இருந்த அமைப்புகள் இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தை என்ன பண்ணணும்? அப்போ இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் உங்கள் ராசியிலிருந்து 8ஆம் இடத்துக்கு மாறிட்டார். ஆனால் 8ஆம் இடத்துக்கு மாறி இருக்கிறது நல்லதா அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே அஷ்டமச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்குறார். அப்போ இந்த இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிற அமைப்பு அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு ஏற்பட்டிருக்கு. 7ல் இருக்கையில் உறவுகளில் சிக்கலை ஏற்படுத்தினார். 8ஆம் இடத்துல இருக்கையில் நமக்கே சில உடல் உபாதைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் எடுத்துக்கணுங்கிற மாதிரி வருது. அப்போ என்னன்னா உடல் மனம் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கு வருது. ஏற்கனவே இங்கே கேது பகவான் ராசியில் இருக்கிறார். கேது ராசியில் இருந்தார் அப்படின்னாலே ஒரு மனக்குழப்பத்தை கொடுப்பார். அப்போ ஆன்மீகம் ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. யோகா, தியானம், மெடிடேஷன்லாம் ரொம்ப அவசியம். இதே காலகட்டத்தில் சனி பகவானும் 8ஆம் இடத்துலேருந்து அஷ்டமச்சனி பாதிப்பை கொடுக்கையில் வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் பழைய விஷயங்களை சரி செய்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்கள். இதுலேயும் மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. ஒரு சின்ன கன்ஃபியூஷன் அப்படிங்கிறது வந்து போகும். 7ஆம் இடத்து ராகு அப்படிங்கிறது கொஞ்சம் பல்வேறு விதமான தொடர்புகள் கிடைக்கும். கூட்டு தொழில்கள் சம்பந்தப்பட்ட உதவிகள் கிடைக்கும். தொழில் சார்ந்த உதவிகள், அதே நேரத்தில் முகம் தெரியாத நண்பர்களோட உதவிகள், ஆமாம், போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் பொதுவெளியில் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்க காத்திருக்குது. அடுத்து குரு பெயர்ச்சியை பார்ப்போம். குரு பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. பாக்யாதிபதி 5 குடையவர் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்துட்டார். ஆமாம், உங்களுக்கு பணம் தானங்க பிரச்சனை. பணம், வருமானம், தொழில், இது சார்ந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு மிகப்பெரிய தீர்வு கொடுக்க போறார் குரு. ஏன்னா பாக்யாதிபதி 5 குடையவர், குலதெய்வம், தெய்வ அருள், தெய்வ அனுக்கிரகம், அதிர்ஷ்டம், லாபம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கையில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கையில், நீங்கள் முழுக்க முழுக்க இந்த காலகட்டத்தில் லாபம் சார்ந்த விஷயங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள், எண்ணங்கள் ஈரேடுதல், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுதல், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க போகுது. குரு உங்களுக்கு ரொம்ப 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 சாதகமாக வர்றாரு. ஆமாம், மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரப்போகிறாரு. குரு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவராக இருக்கிறாரு, பாக்யாதிபதியாக இருக்கிறாரு. குழந்தைகளால் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம், பெரிய பொருளாதாரம், நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு பணம் வருகை அப்படிங்கிறதெல்லாம் இருக்க போகுது. தங்கம், வீட்டில் உள்ளவங்களுக்கு தங்கம் வாங்கி மகிழ போகிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வருது. அது இல்லாமல் அவரோட பார்வைகள் அப்படின்னு பார்க்கையில் என்ன நடக்குது அப்படின்னா, முயற்சி ஸ்தானத்தை பார்த்து உங்களோட முயற்சிகளை அதிகப்படுத்துகிறாரு. அடுத்து ஐந்தாம் இடத்தை பார்த்து பூர்வ புண்ணியம், குடும்பம், குழந்தைகள், உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நட்புறவு, ஆமாம், கசப்புகள் மாறி நட்புறவு, அமைதி, ஆனந்தம், மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புக்கு வர்றார். அடுத்து பாருங்க, திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமண முயற்சியில் இருக்கவங்களுக்கு திருமண ஏற்பாடு, திருமண சுபகாரிய நிகழ்வுகளை நடத்துறதுக்கு அவர் முயற்சி கொடுக்குறாரு. ஆமாம், ஒரு வேலை தெரியும், ஒரு தொழில் தெரியும், சொந்தமாக செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டீங்க இல்லையா, அதை இந்த காலகட்டத்தில் தாராளமாக செய்யலாம் அப்படிங்கிற நல்ல விஷயங்கள்லாம் கொடுக்குறார். ஆக மொத்தத்தில் குருங்கிறவர் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த வருடத்தில் குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கான பயிற்சியாக மிக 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 நிறைய நிறைய சாதகமான விஷயங்களை குரு கொடுக்க போகிறார். அப்போ பணம், பொருள், செல்வாக்கு, வசதி வாய்ப்புகள், ஆமாம், அது மட்டும் இல்லாமல் கௌரவம், அந்தஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நிறைய கொடுக்க போகிறார். பயன்படுத்திக்கலாம். ஆனால் இதை பயன்படுத்துறதுல இந்த கேது பகவான் ராசியில் இருக்கிறது, 7ஆம் இடத்துல இருக்க ராகு, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், இவங்க 8ஆம் இடத்துல இருக்க சனியும் ராசியில் இருக்கக்கூடிய கேதுவையும் நீங்கள் அடிக்கடி கவனிச்சுக்கணும். அப்போ வாரா வாரம் கண்டிப்பாக விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வரணும். அடுத்து வாரா வாரம் சனீஸ்வரன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வாரா வாரம் போயிட்டு வரணும். இது உங்கள் மனப்பதற்றத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி தரும். இது ரெண்டுலையும் நீங்கள் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா பொருளாதாரம் உயரும். அங்கிட்டு குரு உங்கள் பொருளாதாரத்தை உயர்த்த தயாராக இருக்கிறாரு. வேலை வாய்ப்பு, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்க தயாராக இருக்கிறாரு. குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு உதவுறதுக்கு தயாராக இருக்காரு. இங்கிட்ட தடையாக இருக்கவங்கள நீங்கள் சரி செஞ்சிட்டீங்க அப்படின்னா மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். அப்போ விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்துக்கு பயன்படுத்திட்டு வாங்க. வாழ்க்கை வளமாக இருக்கக்கூடிய அற்புதமான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு இந்த வருடத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சிம்ம ராசி நேயர்கள் இந்த வருடத்தில் ஒரு படி உங்கள் வாழ்க்கையில் முன்னேறிடுவீங்க. அரசு சார்ந்த ஆதாயங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் இடத்து ராகு அப்படிங்கிறவர் கொஞ்சம் உங்களுக்கு பொருளாதார உயர்வையும் கூட்டுத் தொழில் சம்மந்தப்பட்ட முதலீடுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முதலீடுகள் ஈர்த்து கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், அது மட்டும் இல்லாமல் மதம் மொழி இனம் வேறுபட்டு பல்வேறு விதமான ஆட்கள் உங்களுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், உங்களுக்கு உதவிகரமாக அமைகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைச்சு கொடுக்க தயாராக இருக்கிறார். ஆமாம், இதில் ஒரு விஷயம் என்னென்னா, மாதத்துக்கு அல்லது வாரத்துக்கு 2 வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் ஜீவ சமாதிகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு வாங்க. அதே போல் விநாயகர் கோயிலுக்கு வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது புரட்டி போட்டது மாதிரி நல்லதொரு முன்னேற்றமான ஒரு பாதையை நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு கிடைக்க போகுது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.